அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது குடி பழக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக முறையை நம்ம பார்க்க போறோம். இந்த முறை செய்யறவங்களுக்கு முழு நம்பிக்கை மனசுல இருந்து செஞ்சா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை இதுக்கு 100% உங்களுக்கு வேணும். எந்த ஒரு தாந்திரிகத்தினாலையும் உங்களுக்கு மந்திரத்தோட தன்மையும் அதுல இருக்கும், தந்திரமும் இருக்கும். அது கூடவே உங்களோட நம்பிக்கை 100% இருக்கணும். அந்த நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயம் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். குடிப்பழக்கத்துல இருக்கக்கூடிய கணவனை திருத்தணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இந்த பூஜையை பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு மாதா புவனேஸ்வரி அவங்களோட படத்தை வாங்கி அதுல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கணவனோட எடுத்து அதுல உள்ள வச்சு ஃப்ரேம் பண்ணிருங்க. ஃப்ரேம் பண்ண பிறகு அந்த படத்தோட கன்னி மூலையில மல்லிகைப்பூ வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை 1008 உருவீதம் 90 நாட்களுக்கு நீங்க தினமும் ஜெபிச்சுட்டு வரணும். அப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சாவே உங்க ஹஸ்பண்ட் அவங்களுடைய குடிப்பழக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு நீங்க தினமும் இந்த மந்திரத்தை 300 வீதம் டெய்லி ஜெபிச்சுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க குடிப்பழக்கத்துல இருந்து முழுமையா விடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரம் ஜெபிக்கும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் குடும்பத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பம் மென்மேலும் முன்னேறவும் ஆரம்பிக்கும். அதனால தொடர்ந்து இந்த மந்திரங்கள் நீங்க ஜெபிச்சுட்டு வாங்க. குடிப்பழக்கத்துக்காக மட்டும் இல்லாமல் உங்க குடும்பத்தோட அனைத்து முன்னேற்றங்களுக்குமே இந்த மந்திரம் ஒரு பாதுகாப்பு கவசமாவே உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். நன்றி.